நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி படத்தின் கதை குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் முழுமையாக வெளியாகவில்லை. இருப்பினும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அளித்துள்ள சில குறிப்புகள் மற்றும் ரசிகர்களின் யூகங்களின் அடிப்படையில் சில தகவல்கள் பரவி வருகிறது. முக்கியமாக இந்த படம் தங்க கடத்தல் பின்னணியில் அமைந்த ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் என்று லோகேஷ் கனகராஜ் உறுதிப்படுத்தியுள்ளார். இது அவரது முந்தைய படங்களான கைதி, விக்ரம், லியோ போல போதைப்பொருள் கடத்தலை மையமாக கொண்டது அல்ல என்றும் லோகேஷ் கனகராஜ் கூறியுள்ளார். இது பற்றி சில தகவல்கள் வெளியாகிறது. அதாவது தலைவர் ரஜினிகாந்த் தேவா என்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். எண்பதுகளில் தங்க கடத்தல் சாம்ராஜ்யத்தை நடத்திய ஒரு முன்னாள் கேங்ஸ்டராக அவர் இருக்கலாம் என்றும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அந்த வாழ்க்கையிலிருந்து விலகி பின்னர் சில சூழ்நிலைகளால் மீண்டும் அதில் ஈடுபடலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த படத்தில் தலைவர் ரஜினிக்கு வில்லனாக நாகார்ஜுனா நடிக்கிறார் என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவர்களுக்கிடையே ஒரு மிகப்பெரிய மோதல் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமீர் கான் இந்த படத்தில் ஒரு முக்கிய கேமியோ தோற்றத்தில் தலைவர் ரஜினிக்கு எதிராக ஒரு உயர் வால்டேஜ் காட்சியில் தோன்றுவார் என்றும் கூறப்படுகிறது. இந்த காட்சிகள் ராஜஸ்தானில் படமாக்கப்பட்டுள்ளன. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் கூலி திரைப்படம் தங்க கடத்தல் உலகத்தை மையமாக கொண்ட ஒரு பக்கா ஆக்ஷன் த்ரில்லராக இருக்கும். இதில் superstar Rajinikanth, நாகார்ஜுனா மற்றும் அமீர் கான் போன்ற நட்சத்திரங்களின் நடிப்பில் மிரட்டலான காட்சிகள் இருக்கும் என்றும் ரசிகர்களால் மிகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழ் சினிமாவின் ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் சாதனை படைக்கப் போகும் திரைப்படமாகவும் கூலி திரைப்படம் இருக்கும் என்று சினிமா வல்லுநர்கள் கூறுகின்றனர்.